Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. இன்றைக்கு வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி கிட்டத்தட்ட எட்டு மணியை தாண்டி கொண்டிருக்கு. இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய all island walk and lift, அதாவது இலங்கை முழுவதும் lift கேட்டு நடந்து சுற்றிய பயணம் வந்து நேற்றைய நாள் வந்து நிறைவடைஞ்சிச்சு. நேற்று வந்து ஒரு வீடியோவும் போட்டிருக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன் இது சம்மந்தமாக. ஏன்னு சொன்னால் நேற்றுக்கு முதல் நாள் வந்து நம்ம மெட்டிக்கலோவில் களுவாஞ்சிக்குடி அப்படின்ற இடத்துல வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அங்கே நின்று நேற்று ஒரு பதினொன்று பதினொன்றரையை போல தான் எங்களுடைய வீடு வந்து சேர்ந்து இப்போ நிற்கிறது வீட்டில் தான். இன்றைக்கு ஃபுல்லாக வந்து ஒரு வேலையுமே செய்யலை, வீட்டை இருந்து அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட்டு ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நல்லா நித்திர கொண்டம் அப்படின்ற காரணங்களால் வீடியோக்கள் போடலை. இப்போ வந்து எல்லாம் முடிச்சிட்டோம். ஒரு வீடியோ போடாட்டி அது சரியில்லை, அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக இப்போ வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி எங்களுடைய all island walk and lift பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நேற்றைய நாளான ஆகஸ்ட் முப்பதாம் தேதி பயணத்தை முடிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாள் பயணத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து மாவட்டங்களில் இருபத்தி மூன்று மாவட்டங்களை முடிச்சிருந்தோம். மீதமாக இருக்கிற ரெண்டு மாவட்டமும் விட்டிருந்தோம். அது எந்த எந்த மாவட்டம் அப்படின்றது தொடர்ச்சியாக வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது காலி, மாத்தறை. அது ஏன் விடுபட்டது அப்படின்றது நான் ரீசன் சொல்லியிருந்தேன். வீட்டை வச்சு ஒரு மெப்பண்டு போடுவோம் தானே, அந்த மெப்பு போடக்குள்ள வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் அங்கே களுத்துறைக்கு போய் அப்படியே காலிக்கு போய் அப்படியே மாத்தறையால் வந்து ரத்னபுரி வந்திருக்கணும். நான் வீட்டை போட்ட மெப்படி அங்கே நடந்து கொண்டதால வந்து சாத்திய கூறுகள் அமையா போச்சு அந்த ரெண்டு மாவட்டங்களையும் பார்க்கறதுக்குரிய. என்னன்னு சொன்னால் நான் பாணந்துறை, அதாவது களுத்துறை மாவட்டம் பாணந்துறையிலிருந்து அப்படியே ரத்னபுரி வந்திருப்பேன். ஆனால் பாணந்துறையிலிருந்து களுத்துறை வழியே அப்படியே காலி போய் மாத்திரை வந்து ரத்னபுரி வந்திருந்தா ஈஸியாக எல்லா மாவட்டங்களையும் கவர் பண்ணியிருக்கலாம். எனக்கு வந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம். ரத்னபுரியிலிருந்து அம்பாந்தோட்டை போயிருப்பேன். அம்பாந்தோட்டையிலிருந்து மாத்திரை காலி ரெண்டையும் கவர் பண்ணிக்கலாம். ஆனால் இருந்தாலும் போன வழியாலே திரும்ப மற்ற மாவட்டங்களுக்கு போக வேண்டி வரும் அப்படின்றதால கூட நாள் தேவைப்படும் அப்படின்றதால அது ரெண்டு மாவட்டங்களையும் நம்ம பார்க்காம விட்டுருப்போம். அடுத்த பெரிய ஒரு லீவு கிடைக்கிறப்ப வந்து நம்ம அந்த ரெண்டு மாவட்டங்களையும் விடாம அதையும் கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொள்கிறோம். இப்போ எல்லா பயணங்களும் முடிச்சுட்டு வீட்டை வந்துட்டோம் அப்படின்றது சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. சில பேர் நம்மளை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறவங்க எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க தானே, அதுக்காக ஒரு அப்டேட் ஒன்று கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்பயும் வேறு விறுவிறுண்டா இருக்கிறேன். கிட்டத்தட்ட எங்களுடைய இந்த பயணங்கள் வந்து கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு, நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் நம்ம சம்பாதிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். இதை பற்றி ஒவ்வொரு மாவட்டங்கள் பற்றியும் ஒவ்வொரு நபர்கள் பற்றியும் வீடியோ போடுறேன்னு சொன்னால் நிறைய போட்டுக்கொண்டே போகலாம். நான் தொடர்ந்து அந்த வீடியோக்கள் ஒவ்வொரு நாளைக்கு வந்து நான் போட்டுக்கொண்டே இருப்பேன் அப்படின்றத சொல்லிக்கொள்கிறேன். அடுத்து வந்து நம்ம கடைசி நாளான அண்டு வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதுளையிலிருந்து மொனராகல வந்து அம்பாறை வந்து அதுக்கு பிறகு பெட்டிக்குள்ள வந்து களுவாஞ்சிக்குடியில நின்று அடுத்த நாளான முப்பதாம் தேதி தான் இங்கே வந்திருப்போம். அதாவது நேற்று அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிறோம். அடுத்தது வந்து டிஎம்எஃப் ஆசான், அடுத்தது AJ Kukan ஆகிய நான் ரெண்டு பேர் தான் இந்த பயணங்கள் மொத்தம் இருபத்தி ரெண்டு நாள் பயணத்திலையும் நாங்கள் ஈடுபட்டு இருந்தோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், பார்த்தவங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து இந்த A J Kukan YouTube channel, Facebook, TikTok, Instagram எல்லா சோசியல் மீடியாக்களையும் ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிறவங்களுக்கு டெய்லி வந்து நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் கொடுத்து கொண்டு இருப்பேன் அப்படின்றத சொல்லிக்கொள்கிறேன். எனக்கு வந்து லீவு இல்லாத காரணங்களால தான் இந்த பயணங்கள் வந்து வேக வேகமாக முடிக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லலாம். பெரிய ஒரு லீவு கிடைக்கிறப்ப வேறு வேறு ஐடியாக்கள் போட்டு நம்ம ஒரு டிஃப்ரெண்டான கண்டென்ட்ஸை வந்து கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து இந்த வீடியோவை இதோட என் பண்ணி கொள்ளலாம். வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க என்னென்ன புது புது விடயங்கள் செய்யலாம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பயணங்கள் நிறைய நிறைய அனுபவங்கள் கொடுத்துருக்கு எங்களுக்கு. உண்மையை சொல்ல போனோம்னு சொன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கே நான் போனது கிடையாது. ஆனா இந்த பயணம் வந்து என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒரு அனுபவங்கள் உண்டு. அது எனக்கு கிடைச்சிருந்துச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு அந்த ஜீப்லாம் ஏற்றி போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனது. அடுத்தது நல்ல நல்ல உள்ளங்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா மாவட்டங்களையும் நல்ல நல்ல உள்ளங்கள் வந்து நான் சம்பாதிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து மெசேஜ் ஹோல்ஸ் எடுத்திருந்தாங்க. Don't give up, விட்டுறாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேட் கமெண்ட்ஸும் வந்துருந்துச்சு. நான் அதெல்லாம் வந்து அந்த டைம்ல பார்க்கல அப்படின்னு சொல்லலாம். வீட்டை வந்து நேற்று நான் பார்த்துருந்தேன். நிறைய சிரிக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஓகே, it's okay, அதெல்லாம் இருக்கிறது தான். எல்லாத்தையும் வந்து நம்ம கலந்துரையாடுவோம். இனி வரும் வீடியோங்களில் ஒவ்வொரு விஷயமா வந்து கலந்துரையாடுவோம். நான் அடிக்கடி வீடியோ போட்டுக்கொண்டு இருப்பேன், நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வந்து எங்களுடைய பயணம் முடிஞ்சிது அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி நான் சொல்லிக்கொள்கிறேன். நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ வந்து நாங்கள் ட்ராவலிங்கில் எடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்து யூடியூப் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணாமல் நிறைய இருக்குது. அந்த வீடியோஸையும் நான் அடிக்கடி போட்டுக்கொண்டு இருப்பேன். ஒவ்வொரு நாள் டெய்லி ஒவ்வொரு வீடியோ போடுவோம் அப்படின்றதையும் சொல்லிக்கொள்கிறேன். அந்த வீடியோ எல்லாத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க. வீடியோ எல்லாத்தையும் பாருங்க, நாங்கள் பட்ட கஷ்டங்களை பாருங்க, என்னென்ன நல்ல விஷயங்களை பெற்றுக்கொண்டிருக்கோம் அப்படின்றது அந்த வீடியோ எல்லாத்துலேயும் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே, அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொண்டிருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட என் பண்ணுறேன். அடுத்த நல்ல நல்ல வீடியோக்கள் கொடுத்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட என் பண்ணுறேன். பாய்.